அன்பார்ந்த தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கியமான சில தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். 24ஆம் தேதி நாடாளுமன்றம் கூடுகிறது. அகில இந்திய அளவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பதவியேற்க உள்ளனர். ஜூன் 24, 25, 26 ஆகிய 3 நாட்கள் தொடர்ச்சியாக மாநில வாரியாக பதவியேற்பு நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளன. 27ஆம் தேதி குடியரசுத் தலைவர் 2 அவைகளையும் இணைத்து உரையாற்றியிருக்கிறார். இந்த நெருக்கடியான நேரத்தில் தமிழகத்தில் நாம் மிக பெரும் ஒரு துயரத்தை சந்திக்க நேர்ந்திருக்கிறது. கொடுந்துயரம். இந்த துயரமான சூழலில் நான் ஏற்கனவே ஒப்புக்கொண்ட நிகழ்ச்சிகளையும் ரத்து செய்ய வேண்டிய ஒரு நெருக்கடி ஏற்பட்டது. குறிப்பாக நாளை 23ஆம் தேதி நான் அரியலூர் மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டம் ஆகிய இரு மாவட்டங்களிலும் உள்ள 3 சட்டமன்ற தொகுதிகளிலும் திமுக உள்ளிட்ட தோழமை கட்சிகளை சார்ந்த பொறுப்பாளர்களை சந்தித்து நன்றி சொல்வதாக அறிவிப்பு செய்திருந்தோம். மாண்புமிகு அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர் அவர்கள் அதற்கு இசைவு தந்திருந்தார். அவருடைய இசைவோடு அந்த தேர்தலில் நாம் அந்த நாட்களில், அதாவது நாளை 23ஆம் தேதி அந்த நாளில் 3 இடங்களில் தனித்தனியே சந்திப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. கள்ளக்குறிச்சியில் நடந்த இந்த கொடும் துயரத்தை அடுத்து இந்த நன்றி அறிவிப்பு நிகழ்ச்சியை நாம் தள்ளி போட்டிருக்கிறோம். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியைச் சார்ந்த ஜெயங்கொண்டம், அரியலூர், குன்னம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் களப்பணியாற்றிய தோழர்கள் பொறுத்தருள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தள்ளி போடப்பட்டிருக்கிறது. தேதி பின்னர் அறிவிக்கப்படும். ஜூலை 3 வரையில் நாடாளுமன்றம் நடைபெறவுள்ள நிலையில் தமிழகத்தில் சட்டமன்றமும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சூழலில் ஜூலை 3க்கு பிறகு இந்த 3 சட்டமன்ற தொகுதிகளிலும் கூட்டணி கட்சி மாவட்ட மாநில பொறுப்பாளர்கள், ஒன்றிய பொறுப்பாளர்களை, களப்பணியாளர்களை நேரிலே சந்திப்போம். அதற்கான நாள் பின்னர் அறிவிக்கப்படும் என்பதை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்றும் இன்றும் விக்கிரவாண்டி தொகுதியிலே தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. மக்களை சந்தித்து ஆறுதல் கூற வேண்டிய நிலை ஏற்பட்டது. ஏற்கனவே ஒப்புக்கொண்ட ஒரு சில நிகழ்ச்சிகளால் உடனடியாக செல்ல இயலவில்லை. 20ஆம் தேதி இரவு 9 மணி அளவிலே கருணாபுரம் சென்றோம், கள்ளக்குறிச்சி பகுதிக்கு. 9 மணியிலிருந்து இரவு 12:30 வரையில் கருணாபுரம் காட்டுநாயக்கர் வசிக்கும் தெருவிலே கள்ளச்சாராயத்தில், நச்சுச்சாராயத்தில் பலியான குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் சொன்னோம். பிறகு இரவு அங்கேயே தங்கியிருந்து அடுத்த நாள், அதாவது நேற்று காலை 10 மணிக்கு தொடங்கி இரவு 10:30 மணி வரையில் கருணாபுரம், வீரசோழபுரம், மாடூர், சிறுவங்கூர், தேவபாண்டலம், சேஷசமுத்திரம், மாதவச்சேரி, அதனை அடுத்து கோட்டைமேடு, கரியப்பா நகர், மாமந்தூர், பொற்படாக்குறிச்சி ஆகிய கிராமங்களில் இந்த நச்சு சாராயத்தை குடித்து உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை சந்தித்து அவர்களுக்கெல்லாம் ஆறுதல் சொன்னோம். நம்முடைய கட்சியின் சார்பில் அடக்க செலவுக்காக தலா 10,000 வழங்கினோம். இறந்தவர்களுக்கு மட்டுமின்றி ஆபத்தான நிலையிலே மருத்துவமனையில் இருக்கிற ஒரு சில குடும்பங்களுக்கும் சேர்த்து உடனடியாக நம்முடைய தோழர்கள் ஏற்பாடு செய்த முன்னணி தோழர்கள் மனம் வந்து வழங்கிய நிதியை கொண்டு தலா 10,000 57 பேருக்கு நாம் வழங்கியிருக்கிறோம். கருணாபுரத்தில் சுப்பிரமணியன், கந்தன், ராஜேந்திரன், சுரேஷ், மணிகண்டன், சரசு, லட்சுமி, இந்திரா குப்பன், முருகன், விஜயன், நூர் பாஷா, டெய்லர் ரவி ஆகிய 12 குடும்பங்களை முதல் நாள் இரவிலே சந்தித்து அந்த குடும்பத்தினருக்கு நம்முடைய கட்சியின் சார்பிலே தலா 10,000 ரூபாய் அடக்க செலவுக்காக வழங்கினோம். இவர்கள் அனைவருமே மூட்டை தூக்கும் தொழிலாளர்களாக, கூலி தொழிலாளர்களாக வாழக்கூடியவர்கள், மிக மிக ஏழை குடும்பங்களை சார்ந்தவர்கள், காட்டுநாயக்கர் என்ற சமூக பிரிவை சார்ந்தவர்கள். பூ கட்டுதல், மூட்டை தூக்குதல் போன்ற சாதாரண தொழில்களை ஒரு நாளைக்கு போனால்தான் கூலி என்கிற வகையிலே அன்றாட கூலிகளாக உழைத்து பிழைக்கக்கூடிய சாதாரண மக்கள். இவர்களில் பெண்களே 3-4 பேர் சாராயம் குடிக்கும் பழக்கம் உள்ளவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பது அதிர்ச்சி அளிக்கிறது. இங்கே போனதும் அவர்கள் சொன்ன முதல் வார்த்தை, அரசாங்கத்திற்கு டாஸ்மாக் மூலம்தான் வருமானம் கிடைக்கிறது என்றால் நாங்கள் களை வெட்டியாவது அரசு வாங்குகிற கடனுக்கு பணம் தருகிறோம், முதலில் இந்த டாஸ்மாக் கடைகளை மூடச் சொல்லுங்கள் என்றுதான் கூறினார்கள். முதலில் சுப்பிரமணியன் குடும்பத்தை நாங்கள் சந்தித்த போது அங்கே கூடியிருந்த பெண்கள் அத்தனை பேரும் ஒருமித்த குரலாக, அழுகுரலாக சொன்ன வார்த்தைகள் இவை. மதுக்கடைகளை, கள்ளச்சாராயத்தை ஒழிக்க வேண்டும் என்றல்ல, மதுக்கடைகளை, அரசு நடத்துகிற மதுபான கடைகளை மூட வேண்டும். ரெண்டுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறது. இன்றைக்கு பல அரசியல் கட்சிகள் கள்ளச்சாராயத்தை ஒழிக்க வேண்டும் என்று மட்டுமே சொல்லுகிறார்கள். ஆனால் மக்கள் கோரிக்கை அரசு மதுபான கடைகளை ஒழிக்க வேண்டும் என்பதாக இருக்கிறது. இது மிக முக்கியமாக கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒன்று. ஏறத்தாழ 9:30 மணியிலிருந்து நள்ளிரவு 1 மணி வரையில் இந்த பகுதியிலே சுற்றி வந்தோம், மக்களை சந்தித்தோம், மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள முடிந்தது, அவர்களை ஆற்றுப்படுத்தினோம். நேற்று காலை 10 மணியிலிருந்து வீரசோழபுரத்தில் தொடங்கி இரவு பொற்படாக்குறிச்சியிலே வந்து முடித்தோம். இரவு 10:30 மணிக்கு முடித்தோம். ஏறத்தாழ 12 மணி நேரம் நேற்று நாள் முழுவதும் இந்த கிராமங்களில் உள்ள மக்களை எல்லாம் சந்தித்தோம். அதிலே கருணாபுரத்தில் மட்டும் 20க்கும் மேற்பட்டவர்கள். இந்த கருணாபுரத்தில் நேற்று 12 குடும்பங்கள் இல்லாமல் அடுத்த நாள் சின்ன பிள்ளை, நாகப்பிள்ளை, பாலு, கிருஷ்ணமூர்த்தி.